குமார் பொன்னம்பலம் அவர்களை நினைவேந்துவதற்கான தேவைப்பாடும் இன்றைய இந்த நிகழ்வினுடைய பிரதான உரையாக அமைந்திருக்கின்ற மக்கள் மயப்படுத்தப்பட வேண்டிய அரசியல் தொடர்பிலும் நான் நினைக்கிறேன் ஒரு பொருத்தப்பாடு மிக நெருக்கமாக இருக்கிறது. நான் என்னுடைய நினைவு வழித்தடங்களிலே இருபத்தி ஐந்து வருடங்கள் பின்னோக்கி நகர விளைகிறேன். இரண்டாயிரமாம் ஆண்டு காலகட்டம் என்பது தமிழர் வரலாற்றிலே பல நெளிவு சுழிவுகளை அல்லது பாரிய தாக்கங்களை இந்த மண்ணிலே ஏற்படுத்தி இருந்த ஒரு காலகட்டமாக நாங்கள் அதனை பார்க்கலாம். தொண்ணூறாம் ஆண்டு காலம், தொண்ணூறிலே இருந்து இரண்டாயிரம் வரையான காலப்பகுதிகளிலே உங்களுக்கு தெரியும், விடுதலை போராட்டம் ஒன்று பலம் பெற்றிருந்த ஒரு காலப்பகுதியிலே ஓயாத அலைகள் மூன்று என்னுடைய ஐந்து கட்டங்களிலே நடைபெற்ற அந்த விடுதலை போராட்டத்தினுடைய உச்ச வரலாறு ஆரம்பித்த காலப்பகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி. இந்த காலகட்டத்தை நாங்கள் சற்று ஆழமாக பார்க்கிற பொழுது ஆயுதமேந்திய விடுதலை போராட்டத்தை பயங்கரவாத போராட்டமாக சித்தரித்து கொண்டிருந்த ஒரு காலப்பகுதியிலே எங்களுடைய அரசியல் தலைமைகள் விடுதலை போராட்டத்தை ஆதரிக்க முடியாதவர்களாக இருந்த ஒரு காலகட்டத்திலேதான் இந்த தொண்ணூறாம் ஆண்டு கால தசாப்தம் எங்களுடைய அரசியல் அந்த வெளியிலே பொருந்திக் கொள்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டிலே சந்திரிகா அம்மையார் அரசை பாரமெடுத்து விடுதலை புலிகளோடு ஒரு பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்க வேண்டும் என்று தென்பகுதியிலே இருந்த இந்த அரசியல் தலைமைகள் வளமையாக செய்து வருகிற பாணியிலேயே இந்த பேச்சுவார்த்தையை அவர்கள் ஆரம்பித்து, பேச்சுவார்த்தை வளமை போன்றே சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய அந்த நிராகரிப்புகளாலே அது நின்று விடுகிற பொழுது மாமனிதர் குமார் பொன்னம்பலம் அவர்கள் மிக காத்திரமாக இந்த அரசியல் வெளியிலே தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு தமிழீழ விடுதலை புலிகளினுடைய போராட்டத்தை அதனுடைய நியாயப்பாட்டை சொல்லுகிற அந்த அரசியலை ஒரு மக்கள் பிரதிநிதியாக இல்லாது அந்த அரசியல் தலைமையை பொறுப்பேற்று அவர் நடத்துகிற பொழுது, நாங்கள் மாணவர்களாக இருந்த காலம் அவரை கொழும்பிலே அடிக்கடி நீங்கள் கூட்டங்கள்ல வெகு சாதாரணமாக நான் தெய்வல ஜெயசிங்க மண்டபத்துல, கதிரேசன் மண்டபத்தில் என்று பல மண்டபங்களிலே அவரை பார்க்கிற பொழுது இந்த மண்டபத்திலே எங்கேயாவது ஒரு மூலையிலே குந்தி கொண்டிருந்து அந்த அரசியல் நிகழ்வை அவதானித்து செல்கிற ஒருவராக அறியப்பட்ட அவர் இந்த அனுருத்த ரத்வத்தையினுடைய பாதுகாப்பு அமைச்சராக சந்திரிகாவினுடைய மாமனார் இருந்த அந்த காலகட்டத்திலே அந்த அரசியலை முன்னகர்த்துகிற பொழுது சந்திரிகா அம்மையார் அவர்களை மிகவும் காரசாரமாக, அவர் உங்களுக்கு தெரியும், தென்னாப்பிரிக்காவிலே சென்று அவர் ஒரு உரையை ஆற்றியிருந்தார். இங்கே தமிழர்களை அந்த மரம் ஒன்றிலே படர்கின்ற கொடிகள் என்கின்ற வகையிலே உருவகப்படுத்தி அந்த அரசியல் உரிமைகளை சிறுமைப்படுத்துகிற ஒரு ஜனாதிபதியாக, ஒரு சமாதானத்தை இலங்கையிலே ஏற்படுத்துபவராக, ஒரு சமாதான புறாவாக தன்னை உருவகித்துக் கொண்டு அரசியலிலே பிரவேசித்து இந்த தமிழ் மக்களினுடைய உரிமையை மறுக்கின்ற வகையிலே அவர் தன்னுடைய இந்த அரசியலை முன்னெடுக்கிற பொழுது லக்ஷ்மண் கதிர்காமர், சந்திரிகா போன்ற அவர்களோடு அவர் அந்த அரசியலிலே முரண்பட்டு கொண்ட அந்த வெளி என்பது மிக முக்கியமானது. அந்த இடத்திலே உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு மாமனிதர் குமார் பொன்னம்பலம் அவர்களை நினைவேந்துவதற்கான தேவை அவரிடம் இருந்த சட்டப்புலமை அல்ல. அவருக்கு மூன்று நான்கு பாரம்பரிய பரம்பரையாக பாரம்பரியமாக அவர்களிடம் இருந்த அந்த பணபலமோ அல்லது புத்தி கூர்மையோ சட்டமோ சார்ந்த விடயங்களும் அல்ல. அவர்களுக்கு அவருடைய குடும்பத்தாருக்கு உலகம் பரந்திருந்த அரசியல் தலைமைகளுடனான தொடர்புகளோ அல்ல. எது இன்றைக்கு இந்த இடத்திலே குமார் பொன்னம்பலம் அவர்களை நினைவுபடுத்துகிறது என்று சொன்னால், அவர் மக்களுக்கான ஒரு அரசியலை ஒரு காலகட்ட பகுதியிலே நகர்த்தி இருந்தார். உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே சொன்னது போல விடுதலை போராட்டத்தினுடைய அந்த காலத்தை அரசியல் தலைமை அதனுடைய அங்கீகாரத்துக்கு போராட முடியாத ஒரு சூழலிலே இருந்து கொண்டிருக்கிற பொழுது அந்த அரசியலை தலைமையேற்று அந்த அரசியலின் மூலமாக விடுதலை போராட்டம் என்பது தமிழ் மக்களினுடையது, தமிழ் மக்களுக்கானது, தமிழ் மக்களாலே செய்யப்படுகிறது என்பதையும் விடுதலை போராட்டத்தை பயங்கரவாதிகளுடைய போராட்டமாக சித்தரிக்க முனைப்பட்ட அனைத்து தரப்புகளுக்கும் அவர் மிக தீர்க்கமான ஒரு செய்தியை சொல்லி இருந்தார். இந்த போராட்டம் என்பது தமிழர்களுடையது, தமிழ் மக்களுக்கானது. ஆகவே அந்த போராட்டத்தினுடைய நியாயப்பாடுகளை கொண்டு செல்வதற்கு எங்களுக்கு ஆயுதமேந்திய விடுதலை போராட்டம் தேவைப்படுகிறது என்ற லொஜிக் என்று சொல்லுகிற அந்த யதார்த்தவியலை அவர் மிக நுணுக்கமாக புரிந்து கொண்டுதான் இந்த அரசியல் களவழியிலே அவர் தன்னுடைய அரசியலை ஆற்றிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு தெரியும், அவருடைய இறுதி கால பகுதியிலே இந்த மரணம் என்பது தன்னோடு மிக நெருங்கி கொண்டிருக்கிறது என்பதனை அறிந்து கொண்டு இந்த அரசியலை செய்தவராக நாங்கள் அவரை பார்க்கிறோம். அந்த இடத்துல தான் உங்களுக்கு தெரியும், இந்த பாஸ் நடைமுறைகள் இருந்து நாங்கள் கொழும்பிலிருந்து யாராவது, அதாவது வடகிழக்குக்கு வெளியிலே இருக்கிற ஒருவர், வடகிழக்கு பூர்வீகத்தை கொண்ட ஒருவர் இங்கே வருவதாக இருந்தால் நீங்கள் ஒரு விசா நடைமுறைக்கு கீழே தான் வர வேணும். அந்த விசா நடைமுறைகளை எடுத்து வருவதற்காக அல்லட்டி நீங்கள் ஒரு போலீஸ் நிலையத்தில் பதிஞ்சு உங்களுடைய அடையாளங்களை உறுதிப்படுத்தி கொண்டுதான் வட வடகிழக்கு தாயக பகுதிக்கு வெளியிலே நீங்கள் இருக்க முடியும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிற பொழுது அந்த இடத்திலே அவருக்கு யாழ்ப்பாண பயணங்களை மேற்கொள்கிற பொழுது இந்த விசா நடைமுறை அல்லது இந்த பாஸ் நடைமுறை என்று சொல்லப்படுகிற இந்த அனுமதிக்கா அனுமதியை ரத்வத்தையிடம் பெற்றுக்கொண்டு நான் யாழ்ப்பாணம் போக வேண்டியதில்லை என்னுடைய தாயகத்துக்கு என்று சொல்லி அழுத்தம் திருத்தமாக இந்த இடங்களிலே அவர் மோதுகிற பொழுது தமிழ் உணர்வாளராக அன்றைக்கு நாங்கள் குரலற்றவர்களாக புலிகள் பயங்கரவாதிகள் என்று சொல்லிக்கொண்டு இங்கே இருக்கின்ற தமிழர்கள் ஒவ்வொருவரும் பயங்கரவாதிகளாக பார்த்து இருந்த அந்த காலப்பகுதியிலே தான் இந்த முடிவுகளை அவர் அறிவித்து இந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய உண்மை முகத்துக்கு எதிராக அவர் போராடுகிறார். இந்த வகையிலே தான் அவருடைய மரணத்தை கடந்து அவருடைய அந்த கொலை படுகொலை நிகழ்த்தப்பட்டதற்கான அனைத்து விடயங்களும் ஸ்ரீலங்கா பௌத்த பேரினவாதத்தினுடைய கைகளிலே தான் அதற்கான சான்றுகளும் இருக்கிறது. அண்மையிலே அவருடைய படுகொலையோடு தொடர்புபட்டு அந்த விசாரணைகளிலே பங்காற்றி இருந்த ஒருவர் இப்பொழுது உதவி போலீஸ் அத்தியட்சகராக இருக்கிறார். அவர் ஒரு இடத்திலே சந்தித்த பொழுது இந்த படுகொலைக்கானவர் பாதுகாப்பு தரப்பிலே கடமையாற்றி கொண்டிருந்த ஒருவராக அவர்களை அடையாளம் கண்டிருந்தும் இன்று வரை இந்த கொலைக்கு நீதி கிடைக்கப்பெறவில்லை என்று சொன்னால் அதிலே சந்திரிகாவினுடையதும் அனுருத்த ரத்தத்தை அவர்களுடைய பாதுகாப்பு அமைச்சராக இருந்த இந்த கட்டமைப்பினுடைய ஸ்ரீலங்கா பௌத்த பேரினவாத கட்டமைப்பினுடைய முழு அங்கீகாரமும் அதற்கு கிடைத்திருந்தது என்பதுதான் உண்மை. லசந்த விக்ரமதுங்கு அவர்களுடைய இந்த என் கைவசம் இரண்டு நூல்கள் இருக்கிறது. இரண்டாயிரமாம் ஆண்டு அவர் படுகொலை செய்யப்பட்டு முதலாவது நிகழ்விலே நான் உரையாற்றியிருந்தேன். கதிரேசன் மண்டபத்திலே அங்கே ஒழுங்குபடுத்தப்பட்டிருந்த அந்த நிகழ்விலே பேராசிரியர் தமிழ்மாறன் அவர்கள் உரையை ஆற்றியிருந்த தலைமையேற்று அந்த நிகழ்வை நடத்தியிருந்தார். முன்ன நாள் சட்டமாதிபர் ஷிப்லி அசீஸ், உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஓய்வு பெற்ற நீதிபதியாக இருந்த O S M Seneviratne, Victor Iver போன்ற பலரும் அவருடைய அந்த முதலாவது நிகழ்விலே அங்கே உரையாற்றி இருந்தார்கள். இந்த குமார் பொன்னம்பலம் அவர்களுடைய படுகொலை சார்ந்து முதலாவது நினைவு தின உரையிலே மக்களுக்கான அரசியலை அரசியல் மயப்படுத்தப்படுகிற அந்த பொறுப்பை இவர்கள் நகர்த்தி சென்ற விதம் பற்றி அவர் பேசுகிறார் தமிழ்மாறன் அவர்கள். ஜிஜி பொன்னம்பலம் அவர்கள் ஐம்பதுக்கு ஐம்பது கோரிக்கையை முன்வைத்த போது இந்த நாட்டின் ஆட்சியிலே மத்திய அரசாங்கத்தாலே மக்களுடைய சிறுபான்மை இனத்துடைய உரிமையை கோரி நின்றார். அதாவது மத்திய ஆட்சியிலே பங்கு கோரி நின்றோர் அல்லது பங்கு கேட்டு நின்றார் என்று கூறலாம். அந்த காலம் மாறிப்போய் தமிழ் மக்கள் இந்நாட்டின் ஒரு தேசிய இனம், இந்த நாட்டின் மற்ற தேசிய இனங்களுக்குரிய அதே அரசியல் உரிமைகளும் அபிலாசைகளும் தமிழ் இனத்திற்கும் உண்டு, அதனை மறுக்க முடியாது என்று இன்னொரு சகாப்தத்தில் இன்னொரு தலைமுறையில் அண்ணன் குமார் பொன்னம்பலம் அவர்கள் வலியுறுத்தி நின்றார். இன்றைக்கு அந்த சகாப்தம் முடிந்திருக்கிறது. இதனுடைய அடுத்த கட்டம் என்னவாக இருக்கும் என்பதை நாங்கள் நினைவில் கொள்ளத்தான் இன்றைய விழா, இந்த அஞ்சலி நிகழ்வு எங்களுக்கு வழி செய்ய போகிறது என்று சொல்லுகிறார். உங்களுக்கு தெரியும், குமார் பொன்னம்பலம் அவர்கள் திம்பு கோட்பாட்டை மிக காத்திரமாக வலியுறுத்திய ஒருவர். விடுதலை போராட்ட காலங்களிலே அந்த திம்பு பேச்சுவார்த்தை நடைபெறுகிற பொழுது திம்பு பேச்சுவார்த்தைகளை விடுதலை போராட்ட இயக்கங்கள் ஏற்றிருந்த சூழ்நிலையிலே குமார் பொன்னம்பலம் அவர்களுடைய ஐடியாலஜி என்கின்ற அந்த கருத்தியல் மிக அச்சொட்டாக இந்த திம்பு பேச்சுவார்த்தை என்கின்ற அந்த தலைப்பிலே அது பொருந்திக் கொள்ளும். தமிழ் மக்களுடைய அரசியல் பரிமாண வளர்ச்சியோடு ஒன்றித்து விட்ட ஒன்றித்திருக்கின்ற ஓர் அரசியல் தடம் தான் பொன்னம்பலம் குடும்பத்தினருடைய அரசியல் தடம் அல்லது அரசியல் வாழ்க்கை என்பதை நாங்கள் இங்கே அறிந்து கொள்ள முடிகிறது. இவ்வாறு சொல்லிக் கொண்டு அவர் சொல்லுகிறார், ஒரு மனிதனை சந்திக்கின்ற பொழுது அம்மனிதன் உங்கள் மீது ஏற்படுத்துகின்ற தாக்கம் அது என்றைக்கும் நிலைத்திருக்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துபவனாக ஒருவன் இருந்தால் அவனை ஒரு மாமனிதன் என்று நாங்கள் கொள்ளலாம். அதே போல் அந்த மனிதனுடைய ஒரு செயல் அல்லது அந்த மனிதன் ஆற்றிய பணி இனி நடைபெறப் போகின்ற ஏனைய சம்பவங்கள் எல்லாவற்றையும் பாதிக்கப் போகிறது என்று சொன்னால் அத்தகைய செயலை ஒருவன் செய்திருந்தால் அவனை நாங்கள் மாமனிதனாக ஏற்றுக்கொள்ளலாம். இந்த வகையில் இந்த இரண்டு வகையான செயல்களையும் செய்த தன்னை சந்திக்கின்றவர்கள் மீது தன்னுடைய செல்வாக்கை, தன்னுடைய தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு அரசியல் தலைவனாகவும், தன்னுடைய செயல்களின் மூலம், தன்னுடைய பணிகளின் மூலம் இந்நாட்டின் அரசியல் வரலாற்றை, அரசியல் தலைவிதியை மாற்றி அமைக்க போகின்ற அரசியல் இயல்புகளை பாதிக்கக்கூடிய பங்கையாற்றிய வீரபுருஷன் என்ற முறையிலும் வரலாற்றில் குமார் பொன்னம்பலம் அவர்களுடைய நினைவுகள் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படும் என்பதில் எங்களுக்கு ஐயமில்லை. அல்லது அதை கூற வேண்டிய, வலியுறுத்த வேண்டிய பொறுப்பும் அல்லது சந்தர்ப்பமும் எங்களுக்கு தருவதற்கு யாரிடமும் நாங்கள் கைகட்டி கைகட்டியோ அல்லது வாய்ப்பு கேட்டோ நிற்க வேண்டிய அவசியமும் இருக்காது. இந்த நூல்கள் இரண்டிலே நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு இருபத்தஞ்சு வருஷம் கடந்து போய் புலிகளுக்குரிய இந்த வெளிநாடுகளிலே இருக்கின்ற இந்த புத்திஜீவிகள் அல்லது புலம்பெயர்ந்த அந்த கட்டமைப்புகளை உருவாக்குவதிலே அவர் பாரிய பங்கை ஆற்றியிருந்தார். அந்த கட்டமைப்புகளிலே இருந்து அஞ்சலி செய்திகளை இங்கே நூலாக தொகுத்து அவர்கள் வைத்திருக்கிற பொழுது இந்த விடுதலை போராட்டத்தினுடைய அந்த நியாயமான பக்கத்தை தரிசிப்பதற்காக தன்னுடைய வாழ்நாளை இந்த தமிழினத்துக்காக அர்ப்பணித்த ஒரு பெருந்தகையை நாங்கள் நினைவேந்துகின்ற பொழுது மக்கள் மயப்படுத்தப்பட்ட அரசியலாக விடுதலை போராட்ட அரசியலை தன்னுடைய அந்த பொறுப்பாக ஏற்று நின்ற அந்த பெருமகன் ஆகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும். அவருடைய வீட்டுல போய் அல்லாட்டி அவரோட பேர்ந்து நெருக்கமாக பழகினால் உங்களுக்கு தெரிய தெரியும், இங்க இருக்கிற பலருக்கும் தெரியும். அவர் ஒரு வார்த்தையை உச்சரிப்பார், மெத்த பெரிய உபகாரம் என்று. ஒரு ஒரு விடயத்திலே அவர் ஒரு நன்றி கடனை செலுத்துவதற்கு அவர் உச்சரிக்கின்ற வார்த்தை மெத்த பெரிய உபகாரம். சாகும் போது தமிழ் படித்து சாக வேண்டும், என் சாம்பல் தமிழ் மணந்து வேக வேண்டும், பாடையிலே படுத்தூரை சுற்றும் போதும் பைந்தமிழில் அழுமோசை கேட்க வேண்டும், ஓடையிலே என் சாம்பல் கலந்து கரைந்து ஓடுகின்ற பொழுதும் உன் தமிழே சலசலத்து ஓட வேண்டும் என்று இந்த தமிழுக்காகவும் தாய் நிலத்துக்காகவும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட மாமனிதர் குமார் பொன்னம்பலம் ஐயா அவர்களுடைய இந்த நிகழ்விலே இந்த உரையை ஆற்ற கிடைத்ததை ஒரு பாக்கியமாக கருதி என்னுடைய இந்த உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.